வணக்கம் என்ப நேர்களை நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா வரும் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் இருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் அவர் இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான செல்வ செழிப்பையும் குடும்பத்தில் குதூகலத்தையும் சுப நிகழ்ச்சிகளையும் வேலையிலும் தொழிலும் மிக சிறந்தது ஒரு முன்னேற்றத்தையும் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகளை விலக்கி உடம்பு மன மனசு புத்தி இது மூன்றும் ஒரு சிறப்பான நிலையில இருக்க வைக்கும் பயிற்சியாக இந்த அதிசார குரு பயிற்சி அமைய போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த வருஷத்துல நடக்கிற இந்த பயிற்சி ரொம்ப சிறப்புங்க எனக்கா குரு பகவான பொறுத்த வரைக்கும் உச்சமடைந்து உச்சம் மகர ராசியில நீசம் அடைகிறாரு அதனாலயே குரு பகவான் நிறைந்த மனசோட அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருவாரு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் அப்படின்னாலே பொன்னவன் முழு சுபர் நல்லது மட்டும்

சிவராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சியில இருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும் என்ன குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்துக்கு போறாரு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான சுகஸ்தானத்தை பாக்குறாரு உங்க ராசிக்கு ஏழாவது இடமான மனைவி மக்கள் சுய தொழில் மற்றும் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்கிறாரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பதினோராவது இடமான பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாரு பதினோராவது இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு இப்படி ஒரு மனிதனுக்கு தேவையான அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் பாக்குறாரு இத பத்தின டீடைல்ஸ் நான் பின்னாடி சொல்றேன் நிறைய பேர் சொல்லுவாங்க குரு பகவான் பொதுவாக மூணாவது இடத்துக்கு போனாக்க அந்த அளவுக்கு நல்லது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆனா உங்களுடைய ராசி கால சக்கரத்துல இரண்டாவது வீடு குரு பகவானுடைய ராசி கால சக்கரத்துல ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாவது வீடு அதாவது உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது இடத்துல குரு பகவானுடைய வீடு இருக்குங்க எட்டாவது இடத்துக்கு இருக்கக்கூடிய அதிபதி மூன்றாவது இடத்துல மறைவு ஸ்தானத்துல வரும் பொழுது அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி அந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனுடைய அடிப்படையில இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க மேலோட்டமா சொல்றாங்க மூணுல குரு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பயமுறுத்தலாம் பயப்படாதீங்க யாரையும் நம்பாதீங்க உங்களை நீங்க நம்புங்க இந்த வருஷம் இந்த பெயர் உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் இதை விட இது சும்மா ட்ரெயிலர் தாங்க மெயின் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடில் வருது அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதை பத்தின வீடியோஸ் நிறைய போடுவா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் பொதுவாங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு தான் பலன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில அவருடைய முக்கிய பார்வைகள்ல முதல் பார்வை சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம் அதை பத்தி நம்ம டீடைலா பார்ப்போம் ஒரு மனிதன் சுகமா இருக்கணும் என்ன வேணுங்க நல்ல வேலை நல்ல வருமானம் அதன் மூலமா திருமணம் குழந்தைகள் ஒரு நல்ல நல்ல வீடு பங்களா தங்க நகைகள் விஷயங்கள் முக்கியம் அப்பேற்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க என்ன ஒண்ணு உங்களுடைய தாயார் உடல் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்த பார்வையான மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி நண்பர்கள் குரு

இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு இருந்திருக்கு அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மாறுங்க இது இயர் எண்ட் வருட கடைசியில உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் நீங்க அந்த லைன்ல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அது தப்பாம உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அதற்கேற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் நல்லா வேலை செய்வீங்க இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமா இருந்திருக்கலாம் தூக்கம் நிறைய வந்திருக்கலாம் ஒரு வேலையை ஆரம்பிச்சு அதை முடிக்க முடியாம திணறி இருக்கலாம் ஒரு சிலர் நான் எல்லாரையும் சொல்ல சில நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலையை செஞ்சுகிட்டே இருப்பாங்க நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மன குழப்பம் இருந்திருக்கலாம் அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும் நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க பிசினஸ் பார்ட்னர் கூட்டாளி கூட்டாளிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா இருப்பாங்க அவங்க மேல இது உங்களுக்கு ஒரு சில டவுட் இருந்திருக்கலாம் ஒரு நம்மளை ஏமாத்தணும் அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சு இருக்கலாம் அந்த விஷயம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க பக்கவா பிளான் பண்ணி எப்படி நம்ம கணக்கு வழக்குகளை பார்க்கணும் வாரத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம் சைன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்றதன் மூலமாவே உங்களுக்குள்ள ஒரு நட்பு அதிகரிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பா இருக்கும் எந்த சந்தேகம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க முக்கியமா இந்த இடம் நண்பர்கள் ஸ்தானத்தையும் குறிக்கும் அப்படின்றதால உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்தது ஒரு நண்பன் இந்த காலகட்டத்தில் இருக்கு அது வேலை இருக்கலாம் படிக்கும் போது இருந்த ஒரு நண்பன் ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதா இருக்கலாம் இல்ல நீங்க திரும்ப உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்கலாம் அவங்க மூலியமா உங்களுடைய தொழில் வேலை பொருளாதாரம் வாழ்க்கை முன்னேறலாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் அவருடைய பார்வையின் மூலமாக பழிச்சிட செய்வார் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக அவருடைய பார்வை பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்து மேல விழுதுங்க சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்ற மாதிரி திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்களா போட்டுங்க ஒரு டிக்கு

என்ன என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய வீடியோவை பாக்குறவங்க என்னுடைய கிளைண்ட் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில விஷயங்களை நான் முன்னாடி சொல்வேன் எதை பத்தியுமே யோசிக்காதீங்க நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க என்ன இருந்தாலும் சரி அதுல இப்படி விடுபடுறதுன்றத நான் உங்களுக்கு சொல்றேன் என்னுடைய சூட்சமத்தை யாருடைய மனசும் திருமணத்தை பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல காதல் சச்சஸ் ஆகிறதுக்கு திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேரு திருமணம் ஆகி நீண்ட நாட்கள் ஆகியோ குழந்தை இல்லை அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஒரு அச்சாரத்தை ஆரம்ப புள்ளிய பிள்ளையார் சூழிய நீங்க போட வாய்ப்புகள் இருக்கு நீங்க அப்பா அம்மா ஆகறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இந்த செகண்ட் வேண்டிக்கிறேன் உங்களுடைய எதிர்காலம் சூப்பரா அட்டகாசமா தூளா இருக்கணும் சொல்லிட்டு அதே குரு பகவானுடைய விழுறதால தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதுல நீங்க ஏதோ ஒரு முயற்சி செய்யல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்வீங்க அது உங்களுக்கு பலன் கொடுக்கும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வை மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்து மேல விழுதுங்க இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றத்தை தருவதற்காக ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி யாருமே இல்ல நீங்க தான் மூத்த பிள்ளை அப்படின்னாக்கா அண்ணன் அக்கா அவர்களுக்கு இணையான ஒரு உறவு வேலை செய்யற இடத்துலயே இருக்கலாம் தொழில் செய்யற இடத்துலயே இருக்கலாம் நண்பர்கள் வட்டாரத்திலே இருக்கலாம் அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க அதனால பாதாளத்துல இருக்கிறவங்களுக்கு கைப்பிடிச்சு மேல தூக்கி விட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எந்த அளவுக்கு ஒரு சௌகரியம்

இருக்கட்டும் கிறிஸ்துமஸா இருக்கட்டும் கார்த்திகை தெய்வமா இருக்கட்டும் உங்களுடைய தொழில் சிறக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க என்னுடைய வாழ்த்துக்களும் கூட முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க வெளிநாட்டுக்காக இதுக்கு முன்னாடி நிறைய ட்ரை பண்ணிருக்கீங்க அது எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க என்ன ஒண்ணு சில நாள் சில காலம் சில மாதங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு நல்லதுதான் சில காலங்கள் நீங்க வெளிநாட்டுல தங்கி அங்க சம்பாதிச்சு அந்த பணத்தை உங்களுடைய நேட்டிவ்க்கு கொண்டு வந்து அதன் மூலமா தொழில ஆரம்பிச்சு பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு இந்த குரு பகவானுடைய அந்த அதிசார பார்வை அமர்கலமா இருக்குங்க உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய படிப்பு உங்களுடைய பொருளாதார மேன்மை உங்களுடைய கம்யூனிகேஷன் நீங்க நல்லா பேசுறது அதன் மூலமாவே நிறைய பேர் அட்ராக்ட் பண்றது எல்லாத்திலுமே எல்லாமே ஜெயிக்கிறது சாதிக்கிறது உங்களுடைய முகம் பல பலப்பா இருக்கிறது உடல் சுறுசுறுப்பா இருக்கிறது ஒரு தேஜஸா இருக்கிறது தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சியில நீங்க பாக்க போறீங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை இது நீங்க சம்பாதிக்கும் காலம் இதுல சோர்ந்து இருந்தாதீங்க தேவை இல்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியத விட்டுறாதீங்க நான் இந்த இடத்துல அடிக்ஷனை பத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சின்ன வயசுல படிக்கிற காலத்துல இருந்தே சொல்லுவாங்க படிக்கிறத விட இந்த டிசிப்ளின் இந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதத்தான் நம்மளுடைய பாட்டன் திருவள்ளுவரம் சொல்லி ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அந்த ஒழுக்கத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணல அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு இல்லீகலா ஏதாவது பணம் சம்பாதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லீகலா ஏதாவது ஒரு அஃபயர் வச்சிருக்கீங்க இல்லீகலா பிசினஸ் பண்றீங்க அன்வான்டெட் அடிக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படினாக்கா குரு பகவான் கொடுக்க நினைக்கிறத சுக்கிர பகவான் தடுக்கவும் சான்ஸ் இருக்கு ஏனா பொதுவாவே சொல்வாங்க குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படினு சொல்லிட்டு சுக்கிரன் தடுப்பாருங்க ஏனா சுக்கிரன் யார் அப்படினாக்கா அசுரர்களின் குரு இந்த குரு பகவான் யார் அப்படினாக்கா தேவர்களின் குரு ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது பகை கிரகம்தான் நீங்க அடிக்ஷன்

ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விளக்கம் உங்களுக்கு தெரியும் ஆயிரம் பேர் கிட்டையாவது போய் சொல்லி திருமணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு ஏதாவது பொய் சொல்லி திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது கர்மால ரிஜிஸ்டர் ஆகும் ரெண்டு வருஷம் கழிச்சு பிரச்சனை ஆகும் அதனால ரொம்ப கவனமா இருங்க எதை எப்படி எப்போ செய்யணுமோ அதை அப்படி அப்ப செய்யுங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ உங்களை விட்டு விலகி போச்சோ உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க உங்களுக்கு ஏற்கனவே துரோகம்

அப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும் இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி நீங்க ஸ்பீடா இருப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும் நல்ல விஷயத்த நிறைய யோசிப்பீங்க செம்ம பிரில்லியன்டா இருப்பீங்க உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை உங்களுடைய தொழில திறம்பட செஞ்சு முடிப்பீங்க அண்ணன் வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க வேலை இடத்துல சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும் இது அப்படியே நெக்ஸ்ட் மூலமாக லாபமாக மாறும் பண அதிகரிக்கும் நிதி நிலைமையை உயர்த்தும் இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்கு முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான தான் இருக்காங்க வேற என்னங்க வேணும் ஒரு புதிய உறவால ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை பயணமே மாறுங்க சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம் அது எல்லாமே மாற போது உங்களுக்கான விடியோ காலம் பிறக்க போது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க ப்ராஜெக்டுக்காக அப்ரூவல்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ

சம்பாதிக்கணும் திருமணம் நடக்கணும் காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே இடம் வண்டி வாகனம் உங்களுடைய விருப்பத்தை கேட்ப கேட்ப அதற்கு நீங்க செய்யற முயற்சி எது வருமோ அது வந்தே தீருங்க எல்லாமே நல்லா தான் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு

முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்